Get started bymo mobile app. This video is sponsored by bymo shopping app. Bymo e shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. इमोट इशापिंग स्पॉन्सर् कंटेंट बैमोट बैमोट इ शापिंग बैमोट आन बैमोट शापिंग बैमोट अप्लीकेशन गेट started by download Google प्ले एप स्टोर Buy Mobile App ஹாய் காய்ஸ் இந்த வீடியோவில் ஃபெஸ்டிவல் ஆஃப் த லிவிங் டெட் அப்படிங்கிற ஒரு மூவியோட பொன்னையின்னு மட்டும் பார்க்க போகிறோம் அந்த மூவியில் பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் பசங்க வந்து அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு ரோட் ட்ரிப் போயிட்டுருக்காங்க எதுக்காக போகிறாங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஒரு திருவிழா வாட்டன் வந்ததுக்காக போயிட்டுருக்காங்க இருக்காங்க அந்த திருவிழாவில் போயிட்டு பாட்டி என்ஜாய் இருக்காங்க அந்த டைமில் திடீர்னு ஒரு விண்கலன் வந்து அந்த இடத்துல விழுந்திருக்கு அது என்ன அப்படின்னு பார்க்க போனால் அது ஒரு ஜாம்பி இன்ஃபெக்ஷன் வைரஸ் மாதிரி பரவ ஆரம்பிச்சிருச்சு ஸோ அந்த இடத்துல வந்து ஜாம்பிஸ் எல்லாத்தையுமே வேட்டையாட ஆரம்பிக்குது ஸோ இந்த இடத்துல இருந்து யாரெல்லாம் தப்பித்தாங்க யாரெல்லாம் பாதுகாப்பாக வந்தாங்க யாரெல்லாம் அஃபெக்ட் ஆனாங்க அப்படிங்கிறத ரொம்பவே ஒரு அட்வென்ச்சராக சொன்ன ஒரு படம் தான் இந்த ஃபெஸ்டிவல் ஆஃப் த லிவிங் டெட் அப்படிங்கிற மூவி ஸோ விருப்ப பறவை இந்த மூவியை தாராளமாக பார்க்கலாம் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் பைமோட் பைமோட் பார்த்திங்கன்னா ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னாலும் வீட்டுக்கு உபயோ உபயோகம் பண்ணக்கூடிய எந்த பொருள் வேணும்னாலும் பைமோட்டில் ஒரு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா டோர் டெலிவரியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க எல்லாமே நமக்கு வீட்டிலே டெலிவரி கிடச்சிரும் ஸோ பைமோட் டவுன்லோட் பண்ணி ஆப் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள்